ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு அவர் சன் சாப்பிட போகிறாரு. அவர் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லுவார், நான் எப்படி செஞ்சிருக்கேன்னு. பார்த்துக்கோங்க. கோகுல், இந்தா மதுரை கோகுல், பார்த்துக்கோங்கோ.
ஆ
அவருக்கு ஆசை வீடியோவில் வரணும்னு. கேமராவை பார்த்து பேச.
ஆ சரி.
அந்த கேமரா.
காலையில் சீக்கிரமாகவே செஞ்சிட்டீங்க சொன்னபடி.
ஆமாம், உனக்காண்டி.
ஆமாம், வீட்டில் சாப்பிடவே இல்லைன்ட்டு செஞ்சாச்சு.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலே சாப்பிட்றாரு.
சாப்பிடவா?
சாப்பிடுங்க. அப்படி காட்டி பார்த்து விரலை கடிச்சிடாத.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்
வீட்டில் தந்தூரி வீட்டு மசாலா போட்டு செஞ்சுருக்கு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. காரம் கரெக்டான காரம்.
ம் சும்மா எனக்காண்டி சொல்லக்கூடாது.
லெமன் வந்து நல்லா ஊறி இருக்கு.
ம்
அந்த லெமனோட புளிப்பு சுவை இருக்குது.
கேமரா. ம்
இந்த மாதிரி தந்தூரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.
அந்த பீஸ் எடுத்து சாப்பிடு.
அப்படியா? உங்களுக்கு வேணுங்களா?
சாப்பிடு சாப்பிடு.
போதும், ஒரு பீஸ் போதும். இன்னும் சாப்பிட்டாலே டேஸ்ட்டு தெரியாதா? நல்லாயிருக்கு. அதாவது வீட்டு மசாலா, கஸ்தூரி மெத்தி, காரம் கம்மியாக,
ஆலிவ் ஆயிலெலாம் போட்டேன்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ம்
எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.